ஸ்ரீவைகுண்டத்தை தவிர பயமற்றதான வேறுலகம் எங்குள்ளது? ஏனெனில் இரண்டு பரார்த்த கால நீண்ட ஆயுளின் முடிவில் அழிவெய்தும் சத்தியலோகத்தில் உள்ள பிரம்மதேவரும் கூட காலரூபியான தங்களிடம் கொண்ட பயத்தினால் சுகமாக கவலையின்றி வசிக்கவில்லை. இது இவ்வாறு இருக்க, அதர்மங்களை செய்து அதன் வழியில் பற்பல பாவங்களை உடைய நரகத்தில் வசிக்கும் சம்சாரிகளின் நிலையை பற்றி என்ன கூறுவது? வரமளிக்கும் தயாநிதியே, ஏழை பங்காளனே, கருணைக்கடலே, எனது கர்மத் தளைகளை களைத்தெறிந்து அருள் புரிய வேண்டுகிறேன். Fifth sloka. யாதாத்யாத் த்வன்மயஸ்யைவ ஹி மம ந விபோ வஸ்துதோ பந்தமோக்ஷௌ மாயா வித்யா தனுப்யாம் தவது விரச்சிதௌ ஸ்வப்னபோதோ பமௌதௌ வத்தே ஜீவத் விமுக்திம் கதவதி ச பிதா தாவதி தாவதே கோ புங்க்தே தேகத்ருமஸ்தோ விஷய பலரசான்னாபரோ நிர்வ்யதாத்மா. பிரபுவே குருவாயூரப்பா, உண்மையில் தங்கள் அம்சமாகவே இருக்கும் ஜீவனான எனக்கு உண்மையில் பந்தமோ மோட்சமோ கிடையாது. ஆனால் தங்களுடைய மாயையால் பந்தமும் ஞானத்தால் மோட்சமும் ஏற்படுகின்றன. இவை காணும் கனவையும் விழிப்பையும் ஒக்கும். உலகியலில் கட்டுண்டவன் இடத்திலும் அதிலிருந்து விடுபட்ட ஜீவன் முக்தனிடத்திலும் உள்ள வேற்றுமை இவ்வளவுதான். அதாவது உலகியலில் கட்டுண்ட ஒருவன் உடலாகிற மரத்தில் இருந்து கொண்டு விஷய சுகங்களாகிய புலன் நுகர் பொருட்களாகிய பழங்களின் சாற்றை புண்ணிய பாவங்களை அனுபவிக்கிறான். மற்றொருவனோ அவ்வாறு அனுபவிப்பதில்லை. அதாவது ஜீவன் முக்தனாக துக்கமற்றவனாக விளங்குகிறான். விஷய சுகங்களை அனுபவிப்பதில்லை. முதல்வன் ஜீவாத்மா, மற்றவனோ பரமாத்மாவான ஈஸ்வரன்.
Sixth shloka. ஜீவன்முக்தத்வமேவம் விதமிதி வச்சசா கிம் பலம் தூரதூரே தன்னாமா சுத்த புத்தேர்ன ச லகுமனச சோதனம் பக்திஜோன்யத் தன்மே விஷ்ணோ கிருஷிஷ்டாஸ்த்வயி கிருதசகல பிரார்ப்பணம் பக்திபராம் ஏன ஸ்யாம் மங்ஷு கிஞ்சித் குருவச்சனமிலத் த்வத் பிரபோதஸ்த்வதாத்மா. ஜீவன் முக்தனின் நிலை இவ்வாறானது என்று சொல்வதால் மட்டும் என்ன பயன்? மனத் தூய்மையற்றவனுக்கு அந்நிலை வெகு வெகு தொலைவில் உள்ளது என்பதோ உலகறிந்ததே. அவ்வாறான மனத்தையும் எளிதில் தூய்மையாக்குவது பக்தியை தவிர வேறொன்றும் இல்லை. ஆகையால் விஷ்ணுவான குருவாயூரப்பா, உடல், பொருள், ஆவி ஆகியவை அனைத்தையும் தங்களிடம் அர்ப்பணம் செய்வதான திடமான பக்தியை எனக்கு அருள்வீராக. அந்த பக்தியின் பெருமையால் விரைவிலேயே சத்குருவின் உபதேசத்தை பெற்று அதன் மூலம் ஞான விழிப்பு உண்டாகி நான் பகவானை போன்ற திருவுருவை அடைதலான சாரூபிய முக்தியை அடைவேன்.